Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய சிம்பிளான ஆன்லைன் ஜாபை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் எங்கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ, பிரதர் எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மொபைல் ஃபோன் மட்டும்தான் இருக்குது, அதை வச்சு எப்படியாவது ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறுரூபா கிடைச்சா ஓகே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Just copy to paste work தான் பண்ண போகிறீங்க. உங்ககிட்ட ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, ஷேர் சாட் இருக்குது. ஷேர் சாட் மூலியமாக இல்லை நல்ல இன்கம் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, சீக்கிரட்டாக பார்க்குறாங்க. ஓகேங்களா, உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு போகிறோம். கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் வந்து உள்ளே இறங்கி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து பே அவுட் எடுக்க முடியும். உங்களாலையும் மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அப்ராக்சிமேட்டாக இந்த வெப்சைட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் குறைஞ்சது இரநூறு டாலர் டாலராவது நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இரநூறு டாலர் மீன்ஸ் வந்து ஒரு பன்னெண்டாயிரரூபாலேருந்து பதிமூணாயிரரூபா நம்ம இந்தியன் கரன்சி படி உங்களால் வீட்டில் இருந்துக்கிட்டு மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஆக்சுவலாக இதில் வந்து அவங்க பீப்புள் அவங்களுடைய யூசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு நாளுமே. இது வரைக்கும் கோடிக்கணக்கான பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்கம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா, இதே மாதிரி பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நீங்களும் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே போதும், உங்களாலையும் இதில் வந்து மணியை வந்து ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த வெப்சைட்க்கான அஃபீஷியல் லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். இதில் மினிமம் பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டாலர் தான். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஒரு டாலர் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. மீதி நாலு டாலர் வந்து எப்படி நீங்கள் சிம்பிளாக ஒன் வீக்குக்குள்ளேருந்து எடுக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதிலே சொல்லியிருக்காங்க பாருங்கள், highest paying U R L shorten joining now earn up to ஒரு மாதத்துக்கு உங்கள் சாரி ஒரு மாதத்துக்கும் கூட உங்கள் சொல்லலை, ஆயிரம் வியூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது டாலர் வந்து உங்களால் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இந்த ஆயிரம் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரே நாளில் கொண்டு வர முடியும். நிறைய பேருக்கு இப்போ வந்து டவுட் இருக்கலாம், இது வந்து மார்க்கெட்டிங் ஜாப்பா, இது வந்து பீப்புள் ரெஃபர் பண்ணுற ஜாப்பான்னு கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக அதுதான் கிடையாது. நிறைய பேர் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற வேர்டை கேட்டாலே அப்படியே ஏதோ பெரிய கடலை பார்த்து மலையை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி ஓடுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், டே டு டே லைஃப்பில் நீங்கள் மார்க்கெட்டிங் இல்லாமல் இந்த இடத்துல வாழவே முடியாது, உயிரோடு இருக்க முடியாது. அப்போது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ தான் போய் செவத்தில் முட்டணும். அது ஒரு ஜாப்பு தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக தான் நம்ம வந்து வேலை பார்க்குறோம். எல்லாருமே வந்து உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி வந்து கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணி காசு கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதுதான் கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உஷாராக இருந்துக்கோங்க, பொழைச்சிக்கோங்க. நிறைய பேர் பொழைச்சிக்கிறது தெரியாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து இன்கம் பார்த்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. நான் இந்த இடத்துல ஒரு மோட்டிவேஷனலோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு இதாக பேசணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு ஜென்ரலாக சொல்கிறேன். உங்களுடைய நேரம் நீங்கள் வந்து ஒரு ஜுவல்லை வந்து பார்த்தீங்கன்னா கடையில் அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காசு கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரத்தை ஒரு ஒரு கம்பெனிக்கு போய்ட்டு அடகு வைக்கிறீங்க. அந்த எட்டு மணி நேரத்துக்கு எவ்வளோ காசோ அதை தான் உங்களுக்கு மந்த்லி மந்த்லி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா அக்கௌண்ட்டில் விழுது பாருங்கள் சேலரியா. அதுதான் நீங்கள் வேலை என்ன வேணாலும் வேலை பாருங்கள். ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் பத்து பேர் செய்கிற வேலையை ஒரு ஆள் செய்யுங்க, உங்களுக்கு அதே சேலரி தான். ஆனால் ஆன்லைன் ஜாப்லாம் அப்படி கிடையாது. இதில் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நம்ம நம்ம சேனலில் போடக்கூடியது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் போட்டுருக்கோம், ஒர்க்கிங் ஜாப்ஸ் போடுறோம், ஆன்லைன் ஜாப்ஸ் போடுறோம், ட்ரஸ்டபுளாக ஏர்ன் பண்ணக்கூடிய நிறைய ஜாப்ஸ் போட்டுருக்கோம். ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம டாபிக் வரலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த மாதிரி பண்ணணும் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். இந்த இடத்துல ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நான் வந்து உங்களுக்கு லேப்டாப்பில் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி பண்ணி காட்டுறேன். நீங்கள் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி இதில் வந்து ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? மொபைல் ஃபோனாக ரொம்ப ஈஸியாக இருக்கும், லேப்டாப்னாலும் அதை விட ஈஸியாக இருக்கும். ரிஜிஸ்டர் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். நம்ம லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் உள்ளே வரதுனால welcome போனஸாகவே உங்களுக்கு வந்து ஒரு டாலர் கொடுத்துருவாங்க. மீதி நாலு டாலர் மட்டும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேடிஎம், பேபால், அது மட்டும் இல்லாமல் ஃபோன்பே, கூகுள் பே மூலியமாக பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஏர்னிங்ஸ் ஆப் தான் இது. ஃபஸ்ட் இடத்துல உங்களுடைய பேர் போட்டுருங்க. அதாவது ஸ்மால் லெட்டரில் போடுங்க, கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் பேர் பக்கத்தில் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் இல்லை ஏதாச்சும் நம்பர் போட்டுக்கோங்க. உங்களோட email I D, password, confirm password, I am not a robot அப்படிங்கிற கிளிக் பண்ணிடுங்க. I am agree அப்படிங்கிற நீங்கள் வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணிடணும். எல்லாமே பண்ணி முடிச்சு ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்து ஒரு லிங்க் கொடுப்பாங்க, ஆக்டிவேஷன் லிங்க். அந்த லிங்க்கை நீங்கள் போயிட்டு கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும், இல்லைன்னா ஆக்டிவேட் ஆகாது. இல்லை நான் மேனுவலாக பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூகுளில் வச்சு நீங்கள் டேரெக்டாக பண்ணிக்கலாம். இது அந்தளவுக்கு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அலுப்புப்பட்டுக்கிட்டு இது பண்ண மாட்டீங்க. டேரெக்டாக பண்ணும்போது உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி எனக்கு வந்து அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணுறதுக்கு இந்த கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆயிரும். இந்த இடத்துல உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து போட்டிங்கனாலே போதும். யூசர் நேமுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு நேம் போட்டிருப்பீங்க இல்லையா, உங்கள் பேர் ஸ்மால் லெட்டர் வித் உங்களுடைய லெட்டர், அதை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடியை கொடுக்கலாம். பாஸ்வேர்டு கொடுத்துட்டு I not a ரோபோட்ங்கிற கிளிக் பண்ணி சைன் அப் சைன் இன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து சைன்இன் பண்ணிக்கிற முடியும். ஓகே நண்பா, உங்களுக்கான டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து என்ட்ரி ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டேஷ்போர்டு இப்படி தான் இருக்கும். இந்த வெப்சைட்டில் தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஒர்க்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஒர்க்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு டைப் பண்ணுறது, இது பண்ணுற ரீட் பண்ணுறது, ஃபைல் மேனேஜ் பண்ணுறது, இந்த மாதிரிங்கிறது தான் ஒர்க்குன்னு சொல்லுவோம். இது வந்து ஒர்க்குன்னே சொல்ல முடியாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இதை நீங்கள் காப்பி டு பேஸ்ட் பண்ணுறது மூலியமாக ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஸ்டார்டிங்லேருந்தே காப்பி பேஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களே, எந்த இடத்துல நாங்கள் காப்பி பண்ணணும், எந்த இடத்துல போய்ட்டு பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அந்த டவுட்டை இப்போ நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? இந்த பேஜ் அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுடைய கூகுள் குரோமில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு டேப் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் டுடே ட்ரெண்டிங் நியூஸ்னு சொல்லிட்டு போடுங்க. ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கான நியூஸ் வந்து என்னவோ அதை தான் நம்ம வந்து கிளிக் பண்ணணும். உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்கள் ஸ்கில் இருக்குது, இல்லை எனக்கு வந்து குக்கிங் ரிலேட்டடான இது டீட்டெயில்ஸ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆடியன்ஸ் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போது நம்மள்ட்ட நம்மக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் கிடையாது, எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோவர்ஸ் கிடையாது, வாட்ஸ்அப்பில் சொல்கிற கான்டாக்ட்ஸ் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் பயப்படவே வேண்டாம். தாராளமாக ஒரு சாதாரண ஒரு பீப்புள்னாலையும் வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பண்ண முடியும். அதை தான் நான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். நிறைய பேர் இந்த மெத்தட் வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போது நான் வந்து தினத்தந்தி அப்படிங்கிற வெப்சைட் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வெப்சைட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஒரு நியூஸ் ரீட் பண்ணுற ஒரு வெப்சைட்டு, பேப்பரும் நம்மக்கிட்ட ரெகுலராக வந்து வரும். ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல இன்றைக்கான நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. காலையில் எட்டு நாற்பத்தி ரெண்டுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. வங்கக்கடலில் அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஓகேங்களா? இப்போ இந்த நியூஸை நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். இந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் வந்து படிக்கணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீட் பண்ணணும் அப்படிங்கிற எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? மேலே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்குது பாருங்கள். இந்த லிங்க் அப்படியே காப்பி பண்ணுங்கள் இந்த இடத்துல. ஓகேங்களா? அப்படியே காப்பி பண்ணியாச்சு. நம்ம பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த ஆப் இந்த வெப்சைட்டில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண வெப்சைட்டில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் ஷார்ட் அண்ட் லிங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். Your URL அப்படிங்கிற இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் காப்பி பண்ண அந்த யூஆர்எல் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஷார்ட் அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு குட்டியாக ஒரு லிங்க் மாதிரி கிடைக்கும். நீங்கள் பெருசாக கிளிக் பண்ண லிங்க்கு அப்படியே இந்த இடத்துல குட்டியாக கிடைக்கும். இந்த இடத்துல காப்பின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ரைட் சைடில். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ்புக் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபேஸ்புக்கில் நல்லா இதுலேருந்து இன்கம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் ஃபேஸ்புக்கில் எடுத்த உடனே உங்களுடைய டேரெக்டாக ஃபீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நோ டைம் லைனில் போய்ட்டு போடக்கூடாது. ஓகேங்களா? இந்த இடத்துல ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் டுடே நியூஸ்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு நியூஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் வந்து சர்ச் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் செவன் தமிழ் இருக்குது, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் நியூஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்புக்கு உள்ளே போகுது. ஓகேங்களா? இந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு மெம்பர்ஸ் வந்து இந்த குரூப்பில் இருக்கிறாங்க ஆக்டிவாக. ஓகேங்களா? பப்ளிக் குரூப் தான். நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை யாராவது உங்கள் ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க இந்த இடத்துல அப்படின்னா போஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, கிரியேட் போஸ்ட்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் காப்பி பண்ண லிங்க் அப்படியே அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு போஸ்ட் வந்து இந்த மாதிரி கிரியேட் ஆகும். அப்படி ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த போஸ்ட் அப்படியே இந்த இடத்துல அப்படியே காப்பி பண்ணிடுங்க. நீங்கள் வந்து சேவ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிட்டோம் அந்த ஃபோட்டோ. ஓகேங்களா? சேவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்படியே நம்ம வந்து இந்த இடத்துல ஃபோட்டோஸ் செலக்ட் ஃபோட்டோஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணிடுங்க. நான் எப்படின்னு பண்ணி காட்டுறேன். ஓகே, அந்த ஃபோட்டோ நான் அப்லோட் அப்படியே என்னுடைய ஆஃப்லைனில் சவுலோட் டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த இடத்துல சேவ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஃபோட்டோ வந்து அப்டேட் அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளிக்கு, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த இடத்துல நீங்கள் போஸ்ட் போட்டுற போகிறீங்க, அவ்வளோதான்.
இப்போ நம்ம அந்த போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு முடிச்சிட்டோம். இப்போது பீப்புள் ஒவ்வொரு பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டை பார்ப்பாங்க. ஆஹா, வங்கக்கடலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மழை வருதுன்னு சொல்கிறாங்க, காற்றழுத்த நம்ம ஊராக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்ப்பாங்கல்ல. இந்த இடத்துல வங்கக்கடல்னால் அவங்க அந்த சைடில் இருக்கிறவங்க தான் கிளிக் பண்ணுவாங்க அந்த லிங்கை. கண்டிப்பாக உள்ளே போயிட்டு நம்ம வந்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க. அப்படி படிக்கும்போது ஒவ்வொரு கிளிக்குக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல அமௌண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் லிங்க்கை ஆயிரம் பேர் கிளிக் பண்ணாங்க அப்படின்னா உங்களால் இரநூத்தி இருபது டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளே கொண்டு வர முடியும். எப்படிங்க, ஒரு மாதம் கிடையாது, ஒரே நாளே இதுலேருந்து நீங்கள் வந்து கொண்டு கொண்டு வர முடியும். அதை ஈஸியாக நீங்கள் வந்து உங்களுடைய PayPal, Paytm, PhonePe, Google Pay, direct bank transfer மூலியமாக ஈஸியாக மணியை வந்து ஈஸியாக விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவைலபிள் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு டாலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பெண்டிங் விட்ரால் வந்து கிடையாது, டோட்டல் ட்ராவலும் கிடையாது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் பப்ளிஷர் ஏர்னிங்ஸ்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கும். விட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக விட்ரால் போட்டு முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல செட்டிங்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் எதில் வந்து இப்போ உங்களுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறீங்களோ அந்த அமௌண்ட் இந்த இடத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். U P I I D, bank transfer, Litecoin, டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய WebMoney, Airtel payment bank, Payoneer, PayPal, இது மூலிமா நீங்கள் ஈஸியாக மணி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எடுத்துக்கிற முடியும். இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது மூலிமா நல்ல இன்கம் பார்க்கலாம், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குது. நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ஆப் அண்ட் வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.